வணக்கமுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்ட்டு வந்தேனுங்க. என்ன விஷயங்களா? அது பார்த்தீங்கன்னா, இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்க இல்லைங்களா, அந்த நாலு பேர்த்த பற்றி நான் பேசலான்ட்டு வந்துக்கிறேனுங்க. நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கி, நம்ம சின்ன வயசுலேருந்து அதை ஆசைப்பட்டிருப்போம். அப்போத்த சூழல் அது கிடைக்காது. நம்ம சரி அதுக்கப்புறம் பெருசாகி வளர்ந்து ஆளாகி நமக்கு மறுபடியும் அந்த விஷயத்தில் நம்ம முன்னோக்கி போயிட்டு இருக்கும்போது இந்த நாலு பேர் இல்லைங்க, நாலு பேர், அந்த நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்கல்ல. என்ன சொல்லுவாங்க? உன்னால் முடியாது, தியானத்துக்கு அது வீணாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற, கம்முன்னு போய் பொழத்தான தேதையே அதை போய் பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற. இப்படி எல்லாரும் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு பின்னாடியும் சொல்லியிருப்பாங்க. சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, சொல்கிறவங்களும் அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா யோசிங்க. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு வைங்க, உங்கள் ஆள் மனசில் இருக்கிற அந்த ஆசை நிச்சயமாக ஒரு நாள் உங்களை வெற்றியாளராக்கும். சரிங்களா? அதனால இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுறதெல்லாம் தூக்கி அக்கட்டை போட்டு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பாருங்க. ஏன்னா நிறைய பேருங்க, நான் நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணி ஆசைப்படுவாங்க. ஒரு தொழிலாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு வண்டி வாங்குற விஷயமா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்த ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த ஒன்றால் முடியாது முடியாதுன்னு நூறு பேர் சொல்லி, இவர் வந்து இவர் மனசுக்குள்ளே தோணும் என்னால் அது முடியுன்னு. ஆனால் அந்த நூறு பேர் சொல்கிறத கேட்பாங்க, அந்த உள்ள மனசுக்குள்ளே தோணுது பார்த்தீங்களா, அதை வந்து செயல்படுத்த மாட்டாங்க. அதுதான் பண்ணுற தப்பு. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, நீ இதுக்கெல்லாம் லாய்க்கப்பட்டு வர மாட்ட, நீ ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறவங்க முன்னாடி என்னால் எல்லாம் முடியும்னு சொல்லி நான் நிமிர்ந்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இன்னும் சொல்லப்போனால் ஜெயிச்சு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு பெரிய விஷயம். நீங்களும் அந்த வெற்றி பாதை நோக்கி போங்க. நிச்சயமாக ஒரு நாளில் ஒரு நாள் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கையை உங்கள் மேலே நீங்கள் வைங்க, அடுத்தவங்க பேசுறதெல்லாம் கேட்காதீங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, பின்னாடி பேசுகிறவங்க பேசிகிட்டே இருக்கட்டு, நீங்கள் முன்னாடி உங்கள் வெற்றி பாதையை நோக்கி போயிட்டு இருங்க, ஜெயிப்பீங்க.